ஆத்திர மலை கலந்தடிக்குது கலந்தடிக்குது தானே, பொம்மியம்மா காவலுக்கு எப்படி போவேன் நானே? ஓஹோ முத்துரா ஓடி வாடா சின்ன பையா, ஓஹோ முத்துரா ஓடி வாடா சின்ன பையா. கால முத்துவிராய் ராரோய்
ஏமினேனா வச்சேனேனா வச்சேனேனா. அப்பா அப்பா வணக்கம் வணக்கம் அப்பா.
வா வா வா. காலை 16 பெற்று பெருவாழ் வாழுசாமி.
எப்போ ரொம்ப சந்தோஷம். ஏப்பா நேரில் பார்த்தீங்கன்னா வாழ்த்துறீங்க, ஆனா என்னை விட்டுட்டு இந்த கொஞ்ச நாளாவே என்னை விட்டுட்டு எங்கேயோ நீங்க போறீங்க. ஆனா என்கிட்ட சொல்லல. அப்படி என்னை விட்டுட்டு நீங்க எங்க போறீங்க?
அப்பா எங்க போறேன்னு கேக்குறியா?
ஆமாப்பா.
அப்பாவுக்கு உத்தியோகம் கிடைச்சிருக்குது.
எப்போ உங்களுக்கு வேலை கிடைச்சிருச்சா?
அப்ப
ரொம்ப சந்தோஷம். அப்படி என்னப்பா வேலை கிடைச்சிருக்கு?
அந்த நாட்டு மன்னர் பொம்மன மகாராஷ்டிரா இருக்காருல்ல, அவர் மக பொம்மி பெத்த மனுஷி ஆகி போய்.
சரிப்பா. பெத்த மனுஷன் என்னப்பா?
அட நீ கூட கருப்பாய் குடிசுக்குள்ள சின்ன பிள்ளையா இருக்கும்போது குடிசுக்குள்ள போய் வாங்கி வர்றதெல்லாம் வாங்கி சாப்பிட்டு இருந்தீல்ல, துரத்துனல்ல.
நீங்க கூட குச்சி எடுத்துட்டு இப்படி எல்லாம் அடிக்க வந்தீங்களே.
அப்போ அது மாதிரி பக்கம் பருவம் அடைஞ்சிட்டாங்க.
சரிப்பா.
நான் 30 நாள் காவலுக்கு எடுத்துட்டு போனேன். காவலுக்கு போனேன்.
சரிப்பா.
29 நாள் காவல் பார்த்துட்டு சாமி.
ஆ
இன்னைக்கு ஒரு நாள் பார்க்கலாம் போய் இப்படி இருக்குன்னா என்ன வந்துட்டு காத்து இடி மழை அதிகரித்ததினாலே, காத்து இடி மழை அதிகரித்ததினாலே பொம்மையின் காவல் எப்படி போவே மகனே மகனே.
எப்படி இருக்கு? எப்பா உங்களால முடியலங்கிறதுக்காக என்ன போக சொல்றீங்களா?
இன்னைக்கு ஒரு நாளைக்கு நீ போ சாமி.
பல கலைகளை எல்லாம் கத்து கொடுத்து ஒரு ராசகுமாரன் மாதிரி வளர்த்துட்டு போயும் போய் ஒரு பொம்பளை பிள்ளைக்கு காவலுக்கு போனாங்கிறீங்களே.
இந்த ஒரு நாளைக்கு போனீங்கன்னா பொழுதுனைக்கு போக சொல்லிக்கிட்டே இருக்கு.
அப்படியாப்பா? தாயிற் சிறந்ததொரு கோவிலும் இல்லை, தந்தை சொல் மிக்க மந்திரம் இல்லை என்ற பழமொழியை அறிந்தவனா உங்க பேச மீறுவன். அதனால பொம்மிதான் காவல் போய் வருவேன் ஐயா, பொம்மிதான் காவல் போய் வருவேன் ஐயா, நம்மை யாவையும் உணர்த்திடுவேன் ஐயா, சத்திய காரிருளில் போவதுமே தனியா.
காவலுக்கு போறது பெருசுங்க சாமி.
சரிப்பா.
அந்த பொம்மனை மகராச இவ்வளோ நிறுத்துறது ஒரு வச்சு நிற்கிறாங்க.
என்னப்பா வச்சுட்டு இருக்கிறாரு?
காவல்ல குற்றம் இருந்துச்சுன்னா என்ன தெரியுமா செய்வாங்க?
என்ன சார்?
காவலில் குற்றம் ஏதும் நடந்திட்டால், காவலில் குற்றம் ஏதும் நடந்திட்டால், காவலில் குற்றம் ஏதும் நடந்திட்டாய் பொய்ப்பார் அந்த பொம்மன நாய்க்கரும் மகனே மகனே.
அப்பா, இந்த கோணகிரி பட்டணத்து மக்கள் எல்லாத்துக்குமே தெரியும் சின்னான்னா யாருன்னு. அப்படிப்பட்ட உங்களுக்கு பிள்ளையா பிறந்துட்டு காவலுக்கு நான் போய் குற்றம் குறை வைப்பனா?
அப்படின்னா
காலை நான் முத்து வீரன் அங்கு சென்றான், காலை நான் முத்து வீரன் அங்கு சென்றால் வேலை தப்பி நடந்திடுவேனோ, நாளை மாலையில் காவல் யாவையுமே
அருவீரே. சாமி பரம்பரை தடி புடி. கையில ஒரு பந்தை ஒண்ணு கட்டிட்டு போய் சாமி இருட்டுக்குள்ள போடுறது.
ஆ சரிப்பா சரிப்பா.
இங்க இருந்து நேரா போ, ஒரு பெரிய மேடு இருக்கு, ஊனி ஏறி அவ்வு அங்கிட்டு ஒரு பள்ளம் இருக்கு.
ஆ சரிப்பா. மேட்டில். சரிப்பா. சரிப்பா.
பள்ளத்துல விழுந்துடாத சாமி, பள்ளத்துல விழுந்தாலும் எந்திரிக்க முடியாம கிடக்குது.
எப்போய் எப்பா நான் உங்க புள்ளப்பா, அது மாதிரி எல்லாம் விழ மாட்டேன்ப்பா.
அதுக்கு பக்கத்துல ஒரு மேடு இருக்கு, ஊனி ஏறிடுங்க.
சரிப்பா.
ஏறினதுக்கு அப்புறம் இப்போ கொஞ்சம் தூரம் நடந்து போனீங்கன்னா ஒன்றாவது மைலில் பச்சை குடிசை மினுக்கு மினுக்குன்னு உள்ள வெளிச்சம் தெரியும், மின்னுக்கிட்டா பூச்சியாட்ட.
ஆ சரிப்பா.
அதுக்குள்ள பொம்மை உட்காந்துருப்பாங்க.
ஆ
அப்பா நின்ன இடம் வந்து புன்னை மரம் இருக்குது இல்லை, புன்னை மரத்துக்கு அப்பா வெத்தலை சுத்தி போட்டிருக்கும்பா.
ஆமாப்பா. சரிப்பா.
நின்று காவலை பாருங்க.
ஆ என்னப்பா?
ஆனா இன்னொரு விஷயம், புள்ள கூப்பிட்டா நிக்காதீங்க, போயிருங்க.
ஆ சரிப்பா. ஏப்பா அவங்க கூப்பிட்டா தான் போகணுமா, கூப்பிடாம போனா?
கூப்பிடாம போனா ஆல்ரவுண்டுக்கார மாதிரி உத வாங்கிட்டு தான் வரணும்.
இல்லப்பா இல்லப்பா, அவங்க கூப்பிட்டா போறேன்.
அவ்வ போய் கூப்பிட்டா நிக்காதீங்க, சின்ன நான் தான் அப்படின்னு போவாங்க.
ஆ ஆ ஆ சரி. எப்போ நீங்க சொன்னபடி நான் காவலுக்கு போறேன். நீங்க சீக்கிரமா வீட்டுக்கு போங்க போய்.
ஏன்
ஏன்னா வீட்டுல அம்மா உங்களை நினைச்சுக்கிட்டு சும்மா உட்காந்துருக்குறாங்கப்பா.
குத்துநட்டி பயலை வச்சு துணி கட்டாமலா உட்காந்துருந்தா?
போங்கப்பா, நீங்க உங்களை நினைச்சுக்கிட்டே வேலை வெட்டி இல்லாம உட்காந்துருக்காங்க.
29 நாளுக்கு காவல் பார்த்துட்டேன். இன்னைக்கு ஒரு நாளைக்கு வீட்டுக்கு போனா சும்மா விடுவாளா? சும்மா போடு போடு போடுவா. நான் போய் கதை போட்டுக்கிற சாமியே பேர் எடுத்து விட்டுருங்க.
ஆ போயிட்டு வாங்க, போயிட்டு. ஆ சரிங்க
சின்ன மகன் வந்தா செஞ்சான்னு காத்துல பறக்கணும்.
சரிங்க போய். ஆ
இந்த குடிசை நீங்க பாருங்க, நான் வேற குடிசை பாக்குறேன்.
ஆ சரிப்பா சரிப்பா.
ஆளுக்கு ஒரு குடிசை பார்க்கணும்.
ஆ எப்பா?
சாமி காலை ரொம்ப நாள் அப்பாவுக்கு உடும்புக்கு சரியில்லை, உடம்புக்கு.
ஆ உடம்புக்கு சரியில்லையா?
வைத்தியரை போய் கேட்டேன், பச்சை முட்டை சாப்பிட சொன்னாங்க.
ஆ சரிப்பா.
எல்லா கடையிலையும் போய் பார்க்குற வெறும் வெள்ளை முட்டையாவே இருக்குதா?
எப்போ வேக வச்ச மூட்டையை அவிச்ச முட்டைன்னு சொல்லுவாங்க. வேக வைக்காத முட்டைய பச்சை முட்டைன்னு சொல்லி பழகிட்டாங்கப்பா.
இந்த கட்டுறது சாமி அது கூட இல்லைப்பா.
எல்லாருமே உங்களை மாதிரியே. ஆ
இப்போ பெரிய பெரிய இடத்துல சாப்பாடு போடுவாங்க.
ஆமாப்பா.
சாப்பாடு போடுவாங்க, கூப்பிடுறது எப்படிமா கூப்பிடுவாங்க?
எப்படி?
சாப்பிடாதவளவா சாப்பிடாதவளவா சாப்பிடாத என்ன மசில் கேட்க போறாங்க
பா இன்னும் சாப்பிடாம இருக்கிறவங்களெல்லாம் வந்து சாப்பிட வாங்கன்னு கூப்பிடணும்ப்பா.
அப்படின்னு சொன்னா அப்புறம் மொட்டையே சாப்பிடாதவா சாப்பிடாத சாப்பிடாத இருக்க போறாங்க.
எல்லாருமே உங்களை மாதிரியே.
பேரை எடுத்து விட்டுரு சாமி, வெற்றி உனக்கு.
ஆ போயிட்டு போயிட்டு வா, போயிட்டு வா. பாத்தீங்களா, எங்க அப்பா வந்து 16 பெற்று பெருவாழ்வு வாழணும்னு சொல்லி வாழ்த்தினார். அந்த 16 கொண்டு காரிரு கண்ணில கையில் பந்தம் கொண்டு கட்டழகன் தானே இவன் தானே சரி தானே கடந்திரம் காரிகை போட்டு காவலுக்கு கட்டழகன் போட்டு அம்பல சாமியும் தங்குண மேவிய பொம்மன ராஜதுரை கம்பீரதுரை அவர் வந்த காரிகை போட்டு காவலுக்கு கட்டழகன்.
போரே. 29 நாள் காவல் பார்த்துட்டு உடம்புக்கு முடியல, மழை வர்ற மாதிரி இருக்கு, ஒரு நாளைக்கு காவலுக்கு போடான்னு அப்பா சொல்லியிருக்காங்க. அப்பா சொன்னபடி நல்ல விதமாக காவல் பார்க்க வேண்டும், நல்ல பெயர் எடுக்க வேண்டும். அப்பா சொன்ன இடம் இந்த இடம் தான். புன்ன மரம் இருக்கு, குடிசை இருக்கான்னு பார்ப்போம். குடிசை இதுதான். ஆனா குடிசை மூடி இருக்கு. குடிசை மூடி இருந்தா என்ன, திறந்திருந்தா என்ன? குடிசைக்குள்ள பொம்மி அம்மா இருப்பாங்க. நம்ம வந்த வேலையை பார்ப்போம். ஆமா, அப்பா 29 நாள் காவல் பார்த்த விஷயம் குடிசையில இருக்கிற பொம்மி அம்மாவுக்கு தெரிஞ்சிருக்கும். அப்பாவுக்கு பதிலா ஒரு நாளைக்கு காவல் பார்க்க நம்ம வந்திருக்கோம். நம்ம வந்த விஷயம் குடிசையில இருக்கிற பொம்மி அம்மாவுக்கு தெரியணும் இல்லையா? எப்படி சொல்லலாம்? பொம்மின்னு அவங்க பேரை சொல்லி கூப்பிட்டுமா? எதுக்கு வந்து ஒரு சின்ன கல்லா எடுத்து குடிசை மேல போடலாம். குடிசையிலிருந்து பொம்மி அம்மா வெளியே வந்து நம்மளை யாருன்னு பார்க்கட்டும். ஆனா நம்ம கொஞ்சம் மறைஞ்சுதான் இருக்கணும். ஏன்னா இளவரசி அவங்க கோவப்பட்டாங்கன்னா ஆபத்துல முடிஞ்சிடும். கொஞ்சம் மறைஞ்சிருந்து பார்ப்போம். கல்லை போட்டுமா? கல்லை சின்னானுக்கு பதிலா சின்ன மகன் முத்துவீரன் காவல் பார்க்க வந்த விஷயத்த பொம்மி அம்மாவிடம் நல்ல விதமாக எடுத்து சொல்ல வேண்டும். பூங்கதவே தாழ் திறவாய் பூவாய் பெண்பாவாய் பொன்மாலை சூடிடும் பூவாய் பெண்பாவாய் பூங்கதவே தான் திறவாய் பூங்கதவே தான் திறவாய் பூவாய் பெண்பாவாய் பொன்மாலை சூடிடும் பூவாய் பெண்பாவாய் பூங்கதவே தான் திறவாய். நீராட்டம் போராடும் ஆசை கனவுகள் ஊர்கோலம் ஆகாகா ஆனந்தம் ஆடும் கனவுகள் ஊர்கோலம் காதல் தெய்வம் தான் வாழ்த்தும் காதலில் ஊறிய ராகம் பூங்கதவே தான் திறவாய் பூங்கதவே தாழ்த்திரவாய் பூவாய் பெண்பாவாய் பொன்மாலை சூடிடும் பூவாய் பெண்பாவாய் பூங்கதவே தாழ்த்திரவாய். திருத்தேகம் எனக்காகும் தேனில் நனைந்தது உன் உள்ளம் பொன்மாலை பூவானம் ஆடும் தோரணம் எங்கெங்கும் மாலை சூடும் அந்நேரம் மங்கள வாழ்த்தொலி கீதம் பூங்கதவே தாழ்த்திரவாய் பூங்கதவே தாழ்த்திரவாய் பூவாய் பெண்பாவாய் பொன்மாலை சூடிடும் பூவாய் பெண்பாவாய் பூங்கதவே தாழ்த்திரவாய். கல்லை சின்னானுக்கு பதிலா சின்ன மகன் முத்துவீரன் காவல் பார்க்க வந்த விஷயத்தை பொம்மி அம்மாவிடம் நல்ல விதமாக எடுத்து சொல்ல வேண்டும்.
சின்னா சின்னா, ஐயோ எங்க போறாங்களே, ஐயோ ஒருத்தருமே ஒரு காலையே காணுமே. கண்ணு கட்டினது வரைக்கும் எதுவுமே தெரியல, ஒரே இருட்டா இருக்குது. என்ன வந்து விழுந்துச்சு, ஏது வந்து விழுந்துச்சு, எதுவுமே எனக்கு புரியலையே. கைகாலெல்லாம் கடகடன்னு ஆடுது, மனசெல்லாம் படபடன்னு அடிக்குது, வாயெல்லாம் ஒரு மாதிரி உளருதே. யாராவது பார்த்தா என்ன சொல்ல மாட்டாங்க, என்ன வந்து விழுந்திருக்கும். தலைக்கு மேலே வேப்ப மரம் இருக்குது, அதுல இருந்து வேப்ப மரம் தான் விழுந்திருக்கு போல இருக்கு. இதை பார்த்து நம்ம ஏதோ விழுந்துருச்சுன்னு நினைச்சு பயந்துட்டோமே, யாராவது பார்த்தா என்ன நினைப்பாங்க, என்ன வருங்காலத்துல வந்து இளவரசின்னு சொல்றாங்களே, எப்படி சாதாரண வேப்ப மரத்துக்கு பயப்படுறாங்களேன்னு நம்மளை நினைக்க மாட்டாங்க. அப்படின்னு நினைக்கிற அளவுக்கு நம்ம வச்சுக்க கூடாது, தைரியமா இருக்கணும். குடிசையில உட்காருவோம்.
அடே அப்பா, குடிசை மேல கல்லு விழுந்தோன்ன சின்னான்னு சத்தம் போட்டு இளவரசி வந்தப்ப என்ன ஒரு படபடப்பு, என்ன ஒரு விறுவிறுப்பு, என்ன ஒரு சுறுசுறுப்பு. நானும் எத்தனையோ பெண்களை பார்த்திருக்கேன், இது மாதிரி ஒரு அழகான பெண்ணை என் வாழ்க்கையில பார்த்ததே இல்லை. குடிசையில உள்ள போயிட்டாங்க, மறுபடியும் ஒரு கல் எடுத்து போட்டு இங்கேயும் நிற்போம். குடிசையிலிருந்து பொம்மியம்மா வெளியே வந்து நம்மளை யாருன்னு கேட்டா பதில் சொல்லிக்கலாம். கல்லே சின்னானுக்கு பதிலா சின்ன மகன் முத்துவீரன் காவல் பார்க்க வந்த விஷயத்தை பொம்மி அம்மாவிடம் இந்த முறையாவது நல்ல விதமாக எடுத்து சொல்ல வேண்டும்.
சின்னா சின்னாய் சின்னா சின்னா. ஐயோ என்ன வரவே மாட்டான் போல இருக்குதே. முத வந்து விழுந்தது வேப்ப மரம் நினைச்சோம், அது இல்லை. இப்ப வந்து விழுந்தது கல்லுதாங்கிறது நல்லா தெரிஞ்சிருச்சு. அப்படி நான் முன்ன விழுந்ததும் கல்லு தான். யாரோ மறைஞ்சிருந்து வேலை பார்க்குறாங்க, யாருன்னு தெரியல. என்ன என் சத்தம் எனக்கே கேட்குது? அப்படின்னா எங்கேயுமே ஆள் இல்லை. இப்போ இங்கே எரிஞ்ச ஆள் இங்கே தான் இருக்கணும். எப்படியாவது சுற்றி பார்ப்போம். பார்த்தோம்னா தான் தெரியும். என்னது காண்பதெல்லாம் கனவா அல்லது நினைவா ஒண்ணுமே புரியலையே. மரியாதையோட இருக்க ராஜ உடைய அணிஞ்சு இந்த இடத்துல இந்த நேரத்துல என்ன வேலை யாரா இருக்கும்? ஒருவேளை ராசா வீட்டு பிள்ளையா இருக்குமா? ராசா வீட்டு பிள்ளையா இருந்தா கையில கோல் இருக்குதே, ராஜனா இருப்பான். என்ன ஒரு படி, என்ன ஒரு துணி, ஐயோ என்ன ஒரு நெளிவு. இந்த நெளிவு இப்படிலாம் போகணும்னு நான் நினைச்சு பார்க்கலையே கடவுளே. அதான் தெரியாம போச்சு. சரி, இப்படியே பேசிக்கிட்டே பார்த்துக்கிட்டே இருந்தோம்னா நல்லா இருக்காது. பேசாம யாருன்னு கேட்டுப்படுவோம். யாரது இந்த இருளில் வந்து நிற்பது? யாரது? யாரது? யாரது இந்த இருளில் வந்து நிற்பது? வந்து நிற்பது, வந்து நிற்பது?
நான் தான் அம்மா உங்கள் மாதிகன் மகன் என்பது, நான் தான் அம்மா உங்கள் மாதிகன் மகன் என்பது, மாதிகன் மகன் என்பது.
ஐயோ ஐயோ, இது மாதிகன் மகனா?
ஆமாங்க,
ஐயோ, நான் கூட யாரோ என்னமோ ராசா விட்டு பையனோ என்னமோ நினைச்சிட்டேன். கடைசியில பார்த்தா மாதிகன். ஐயோ கடவுள், ஏப்பா என்ன மாதிகன் மகனா சின்ன மகனா?
ஆமாங்க.
எனக்கு இப்படி ஒரு மகன் இருக்கிறதா சொல்லவே இல்லையே.
எங்க அப்பாட்ட நீங்க கேட்டிருந்தா சொல்லியிருப்பாருங்க.
அது எனக்கு தேவை. மாதிகன் மகன் என்றால் உன் பெயர் என்னப்போ? மாதிகன் மகன் என்றால் உன் பெயர் என்னப்போ?
மாதரச கேளு முத்து வீரன் என்ற பேர், மாதரச கேளு முத்து வீரன் என்ற பேர்.
ஓ, முத்து வீரனா?
ஆமா, முத்து வீரன் தான்.
வெகு நல்ல பெயராச்சே.
தாங்கள் சொன்ன மகிழ்வாச்சே.
ஆமாம், ஏன் உங்க அப்பன் காவலுக்கு போய் இங்கே வரவில்லை? ஏன் உங்க அப்பன் காவலுக்கு போய் இங்கே வரவில்லை?
என்ன செய்வ காட்டில் மலையும் இல்லாத தொல்லை, என்ன செய்வ காட்டில் மலையும் இல்லாத தொல்லை.
அந்த மனக்கு பதிலாக காவலில் அமர்த்திர வந்தனையோ? அந்த மனக்கு பதிலாக காவலில் அமர்த்திர வந்தனையோ?
ஆமாம் அம்மா, நீங்களா போனால் அறிவு தண்டனையே, ஆமாம் அம்மா, நீங்களா போனால் அறிவு தண்டனையே.
ஓ, அப்படியா செய்தி?
உங்கள் அரசர்களின் நீதி, உங்கள் அரசர்களின் நீதி.
அது அப்படியா செய்தி? சரி சரி, வந்ததும் சரி, இந்த இடத்தில் வந்தனமாயின்று, வந்ததும் சரி, இந்த இடத்தில் வந்தனமாயின்று காவல் நடத்துவதற்கு இடத்தில் உள்ளே அமர்வும் சென்று.
இந்த பெரும் பெரும் காற்று மின்னல் வீசுகிறதை கண்டு நான் வெளியில் நின்று காவல் செய்வது விதியில ஒன்றன்று. இந்த பெரும் பெரும் காற்று மின்னல் வீசுகிறதை என்று நான் வெளியில் நின்று காவல் செய்வது நினைத்து நன்று.
இதற்கு யார் என்ன செய்வது?
கொஞ்சம் நீர் தயவு செய்வீர்.
இது வேறு வழி உண்டா?
மனம் இருந்தால் மார்க்கம் உண்டுங்க.
என்ன வந்தது வரது மனம் இருந்தால் மார்க்கம் உண்டுன்னா என்ன அர்த்தம்?
ஆமாங்க
ஐயோ, இவங்க எல்லாம் தான் ஏ பெத்தாயே, ஏன் இப்படி போறீங்க எல்லாம்? ஏன் கொஞ்ச நேரம் தான் இதை பார்க்காம போறீங்க பத்தியா? இதுக்கு தான் நான் சொன்னேன் எங்களை நேரத்து காலத்துல விட்டுறணும்னு. பக்கத்தூர் போறதா? பக்கத்தூர் போனாலும் நான் பார்த்துட்டு போனா வேணாம், வருஷம் இல்லாம பார்க்க போறாங்க. ஏச்சினாயோ ஏச்சத்தை உக்காந்து பார்த்தா என்ன வண்டி வந்துருச்சா? சரி போயிட்டு வாங்க, இன்னொரு நாளைக்கு பார்ப்போம். அப்படின்னு இவங்களுமா வெளியூர்காரவங்க? ஓ, இருக்கிற 10 பேர் வரி கொடுத்தவங்கெல்லாம் பரவாயில்ல உட்காந்துருங்க, வீட்டில் போய் எழுப்பிட்டு வாங்க. வரி கொடுக்காதவங்கெல்லாம் போங்க. சரி, அப்பா அம்மா வந்து காவலுக்கு வந்துருக்க, காவலை கண்ணு கருத்துமா பார்க்கணும்.
ஆமாங்க.
நான் முன்ன பின்ன காவல் பார்த்து பழக்கம் இருக்கா?
சரிங்க. இல்லைங்க, இன்னைக்கு தாங்க முத முத வந்திருக்கிறேங்க.
இன்னைக்கு முத முதல்லையா?
ஆமாங்க.
பாப்பா முத முதல்ல வந்தா எப்படி காவல் பார்க்குங்கிற விஷயம் எப்படி தெரியும்?
எப்படி காவல் பார்க்கணும், எப்படி செய்யணும்னு எங்க அப்பா சொல்லியிருக்காருங்க.
நல்ல மனுஷன் சொல்லி கொடுத்தாரு.
எங்க அப்பா சொன்னபடி. ஆமாங்க.
ஆ சரி, அப்ப முன்ன பின்ன பார்த்தது இல்லை.
இல்லைங்க,
என்னமோ மஞ்சள் பார்த்தா நல்லா செய்யற மாதிரி எனக்கு தெரியல.
ஒன்னும் கவலைப்படாதீங்க, நீங்க போதும் திருப்திங்கிற அளவுக்கு நான் செஞ்சிருவேங்க.
அப்படியா?
ஆமாங்க.
ரொம்ப இழுவையோட போக மாட்டேங்குது. சரி போய் காவலை பாரு.
சரி. ஆமா, வெளியே வந்து என்ன பார்த்தாங்க, யாருன்னு கேட்டாங்க. நம்ம பதில் சொன்னோம். வந்த வேலையை பாடுறான்னு உள்ள போய் உக்காந்துட்டாங்க. ஆனா நானும் எத்தனையோ பெண்களை பார்த்திருக்கேன். தாயா நினைப்போம், சகோதரிகளா பார்ப்போம். ஆனா இந்த பெண்ணை பார்த்ததுல இருந்தே என் மனசே பறி போயிருச்சு. இதை நேரடியா அவங்ககிட்ட சொல்ல முடியுமா? இலைமறை காயா தான் சொல்லணும். இலைமறை காயின்னா மறைமுகமா வெளியில அப்படியே கருமேகம் திரண்டு இடி இடிக்குது, மின்னல் வேற, மழை வர்ற மாதிரி இருக்கு. இதை காரணமா காட்டி குடிசையில இருக்கிற பொம்மி அம்மாவை கூப்பிட்டு குடிசையில இடம் கேட்கிற மாதிரி பேசி பார்ப்போம். நான் கூப்பிட்டு அவங்க வருவாங்களா? கூப்பிட்டு பாக்குறேன். இளவரசி, இளவரசி,
என்ன
கொஞ்சம் வாங்க.
ஓய், என்ன உடம்பு எப்படி இருக்கு?
இல்லைங்க, குடிசைக்குள்ள இருக்கீங்க, நான் வெளியே நின்றுட்டு இருக்கிறேன், கொஞ்சம் இப்படி வெளியே வாங்கன்னு கூப்பிடுறேங்க.
என்ன அதட்டி கூப்பிடுற வேலைக்கு வந்தவன்?
இல்லைங்க இல்லைங்க, கொஞ்சம் வெளியே வாங்க.
ஆ அப்படி கூப்பிடு மரியாதை. ஆ ஏப்பா என்ன?
இல்லைங்க, நீங்க குடிசைக்குள்ள இருக்கீங்க, நான் வெளியே நின்று காவல் பார்த்துட்டு இருக்கிறேன்.
ஆ ஆ
வெளியே என்ன நடக்குதுன்னு உங்ககிட்ட சொன்னா தானே தெரியும்.
ஆ
மேல பாருங்க, கருமேகம் திரண்டு இடி இடிக்குது, மழை வர்ற மாதிரி இருக்கு, லேசா அப்படி குளிர் காத்து வேற.
ஆ சரி. ஆனா நீ வேற, இதெல்லாம் எனக்கு தெரியும். முன்னாடி உங்க